இந்த கதையோட ஆரம்பத்தில் ரெண்டு பொண்ணுங்க சூப்பராக கிளம்பி ஒரு பார்ட்டிக்கு போறாங்க. அதுல வெரோனிகா அப்படிங்கிற பொண்ணோட பாட்டி அவங்க கிட்ட பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அதுவும் இல்லாம அவங்க வெரோனிகாவுக்கு ஒரு கம்மலை கொடுக்குறாங்க. இப்ப கட் பண்ணா ரெண்டு பொண்ணுங்களும் போற வழியில ஒருத்தனோட கார்ல ஏறுறாங்க. அவன் அந்த பார்ட்டி நடக்கிற இடத்துல அவங்கள இறக்கி விட்டுறான். இப்ப என்னன்னு பார்த்தா அந்த பார்ட்டிக்கு போன பொண்ணுங்க ரெண்டு பேருமே திரும்பி வரவே இல்லை. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வெரோனிகாவோட பாட்டி மியூசிக் கத்துத்தர வேலையை பார்ப்பாங்க. ஒரு கட்டத்துல வெரோனிகா கூட இன்னொரு பொண்ணு போனால அந்த மார்த்தாங்கிற பொண்ணோட பணத்தை கடல்ல இருந்து மீட்டு எடுக்கிறாங்க. அவ கூட வெரோனிகா போட்டிருந்த ட்ரெஸ் அப்புறம் பாட்டி அவளுக்கு கொடுத்தாங்கல்ல அந்த கம்மல்லாம் இருக்கு, அதெல்லாம் கொண்டு வந்து போலீஸ் கொடுக்குறாங்க. இப்ப இதெல்லாம் பார்த்த எல்லாரும் வெரோனிகாவும் செத்துருப்பா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. அவளை போலீஸ் இப்ப தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப பேத்தி செத்து போன சோகம் தாங்க முடியாம பாட்டியும் அவளை தேடுறாங்க. இதுல அந்த செத்து போன மார்த்தாங்கிற பொண்ணோட அப்பா ஒரு மோசமான கிரிமினல், தன் பொண்ணை எவன் கொன்னா அப்படின்னு வெறியோட அவனும் தேட ஆரம்பிக்கிறான். இப்ப கட் பண்ணா ஒரு நாள் அந்த பாட்டி கிட்ட பெல்த்ரன் அப்படிங்கிற ஒருத்தன் மியூசிக் கத்துக்கு வரான். அப்ப வெரோனிகாவோட கம்மலை பாட்டி போட்டிருக்கிறத பார்த்து இது வெரோனிகா போட்டிருந்த மாதிரியே இருக்கு, செம்ம கியூட்டா இருக்கு அப்படின்னு சொல்ல பாட்டிக்கு சந்தேகம் வருது. உடனே காஃபில அவனுக்கு மயக்க மருந்து கலந்து கொடுத்து அவன் கை காலெல்லாம் கட்டி போட்டு அவனை டார்ச்சர் பண்ணி விசாரிச்சா அவன் தான் அவங்க ரெண்டு பேரையும் அந்த பார்ட்டிக்கு கூட்டிட்டு போயிருக்கான். அங்க அவங்க பணத்துக்காக வந்தாங்க, யார் என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு ரெடியா இருந்தாங்கன்னு சொல்றான். ஒரு கட்டத்துல வெரோனிகாவை பத்தி அவன் ரொம்ப கேவலமா பேச பாட்டி ஒரு சுத்தியால அவனை அடிக்க அவன் அங்கேயே செத்து போயிடுறான். இன்னொரு பக்கம் மார்த்தாவோட அப்பா கிட்ட போய் அந்த பாட்டி உன் பொண்ணை கொன்னவன் இவன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு டிவி ஆங்கரை சொல்ல அவன் அவனை தூக்கிட்டு வந்து அடிச்சே கொல்றான். இதுக்கு நடுவுல வெரோனிகாவோட தப்பான போட்டோஸ்ல நெட்ல வர அதை பார்த்து அவளோட தங்கச்சி சூசைட் பண்ண ட்ரை பண்றா. உடனே அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. இப்ப அந்த பார்ட்டியில அவங்க ரெண்டு பேர் கூட நெத்தியில மச்சம் இருக்கிற இன்னொரு பொண்ணு இருந்திருக்கான்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதே நேரம் வெரோனிகா தங்கச்சி சூசைட் பண்ணி டல்லா இருக்கிறதுனால அவகிட்ட அவங்க அப்பா ஒரு உண்மையை சொல்றாரு. அது என்னன்னா வெரோனிகா இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்கா அப்படிங்கிறது தான். அவளுக்கு மட்டும் இல்ல, படம் பார்க்குற நமக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. என்னன்னு பார்த்தா மார்த்தா மட்டும்தான் செத்துருக்கா. இப்ப அது தெரிஞ்சு அவளோட அப்பா வெரோனிகாவை சும்மா விடமாட்டான், தான் பொண்ணை கொன்னுருவான் அப்படின்னு சொல்லிட்டு வெரோனிகாவோட அப்பா தான் மார்த்தாவோட பணத்தை கொண்டு போய் கடல்ல போட்டிருப்பாரு. அந்த பணத்து கூட வெரோனிகாவோட ஜாக்கெட் அப்புறம் மற்ற திங்ஸ் எல்லாம் போட்டிருப்பாரு. அதுவும் இல்லாம வெரோனிகாவும் சேஃபா வேற ஊருக்கு அனுப்பிச்சிருப்பாரு. இப்ப வெரோனிகா எங்க இருக்கான்னு பார்த்தா அந்த மச்ச இருக்கிற பொண்ணு இருந்தால அவ கூட தான் ஒரு இடத்துல மறைவா தங்கியிருக்கா. இப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பாட்டி ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இது அந்த மார்த்தாவோட அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னு அவ்வளவுதான், அவன் கண்டிப்பா வெரோனிகாவை கொன்னுடுவான்னு பயப்படுறாங்க. இப்ப உடனே அவன் அந்த மச்சம் இருக்கிற பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பாட்டி அங்க போய் ரெண்டு பேரையுமே சேஃப்டி பண்றாங்க. அதே நேரத்துல அந்த மச்சம் இருக்கிற பொண்ணை தேடிக்கிட்டு அந்த மார்த்தாவோட அப்பா வர நான் அந்த பொண்ணை பார்க்கலன்னு பாட்டி பொய் சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த ரெண்டு பொண்ணுங்களும் சேஃபா அங்கிருந்து எஸ்கேப் ஆனோடனே பாட்டி அந்த மார்த்தாவோட அப்பா கிட்ட கார்ல போகும்போது நம்ம பொண்ணுங்க ரெண்டு பேரும் போன பார்ட்டியில உன் பொண்ணுகிட்ட அந்த ஆங்கரா இருக்கிற ரொம்ப தப்பா நடந்துகிட்டான், அதை பத்தி பேசும்போது வெரோனிகாவுக்கு மார்த்தாவுக்கு சண்டை வந்திருக்கு. அந்த சண்டையில வெரோனிகா அவளை தள்ளி விட அவ தலை அங்க இருக்கிற கல்லுல மோதி அவ செத்துட்டா, இது ஒரு விபத்து தான், வெரோனிகா இன்னும் உயிரோட தான் இருக்கான்னு சொல்ல அவனுக்கு செம்ம கோவம் வருது. இப்ப வெரோனிகா எங்க இருக்கா எங்க இருக்கான்னு சொல்லி அவன் கோவத்துல கேட்க பாட்டி அப்படியே கார் அங்க இருக்கிற ஏரிக்குள்ள கொண்டு போய் விட்டுறாங்க. இப்ப ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள மூழ்கி செத்து போறாங்க. அதாவது பாட்டி தான் பேத்தியை காப்பாத்துறதுக்காக இப்படி பண்ணாங்க அப்படின்னு இந்த கதையை முடிச்சிடுறாங்க.
இந்த கதை ஒரு நார்மல் த்ரில்லர் கதை தான். 3 எபிசோடு மட்டும் வர ஒரு மினி வெப் சீரிஸ் அந்த கதை எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. இன்னும் இதே மாதிரி வீடியோ பார்க்கணும்னு அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.